அனீஸ் அப்படிங்கிறவங்க சென்னை மண்ணடியிலிருந்து கேட்குறாங்க, நாம் ஹஜ்ஜு செல்லும்போது எல்லா உறவினர்களிடமும் சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். நாம் வேண்டாம் என எங்களுடன் பேச விரும்பாத உறவினர்களிடம் சென்று மன்னிப்பு கேட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்று கூறுகிறார்கள். இது உண்மையா? அப்படி செய்தால் ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படாது என்று கூறுகிறார்கள். இதை பற்றி தெளிவான விளக்கம் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஹஜ்ஜுக்கு செல்லும் பொழுது தெரிஞ்சவர்களிடத்துல உறவுகளிடத்துல மனம் வருத்தப்படுகிற நிலையில இருக்கிற எல்லா இடத்துலையும் போய் பார்த்து சொல்லிட்டு போகிறது ஒரு மரபாக வச்சிருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அப்படிதான் செய்யணும்னு அப்படி நேரடியாக எந்த சட்டமும் இல்லை. இப்போ எல்லாத்துலேயும் போய் சொல்லிட்டு போங்க, எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு போங்கலாம் இல்லை. பொதுவாக ஹஜ்ஜு என்ன செய்யும்? நம்மை பாவமே இல்லாத ஒரு பாலகனை போல மாற்றும். ஒரு அன்று பிறந்த பாலகனை போல தப்பு எல்லா தவறுகளையும் அல்லாஹ் மன்னிச்சு நம்மளை தூய்மைப்படுத்தி வெளியே அனுப்புறான். அல்லாஹ் காண்டி இந்த பயணத்தை மேற்கொண்டு நீ வந்திருக்கிற, அதனால இனிமே உனக்கு நீ எனக்கு கடந்த காலத்துல செஞ்ச பாவங்களையெல்லாம் நான் மன்னிச்சுட்டு நல்லா தூய்மைப்படுத்துறான். அப்ப அல்லாஹ் மன்னிக்கிற தூய்மைப்படுத்துற பாவங்கள்லாம் எப்படிப்பட்டதுன்னு பார்த்தா, அவன் சம்மந்தப்பட்ட பாவங்கள், அவனுக்கு நாம செய்ய வேண்டிய காரியங்கள் கிரியைகள்ல நம்ம குறை வச்சிருந்தோம்னா அதை அல்லாஹ் மன்னிக்கிறான். அதே நேரத்துல மனிதர்களுக்கு அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு நாம செய்த அந்த தவறுகளோ பிழைகளோ குறைகளோ இருக்குமானால் சம்பந்தப்பட்டவர் மன்னிக்காதவரை அது அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற்று தராது. அப்போ இப்ப நான் எல்லா பாவங்களும் கழுவி சுத்தப்படுத்தப்பட்டவனாக திரும்ப நினைச்சோம்னா, நான் மனிதர்களிடத்துல யாருக்காவது தப்பு செஞ்சு தவறு செஞ்சு அவங்க மனதை புண்படுத்தி அவங்களுக்கு தீங்குகள் இழைச்சிருந்தா அது மிச்சமா இருக்குமே. அப்ப அந்த பாவத்தை எப்படி அழிக்கிறது? முழுசா பாவமே இல்லாதவனை போல திரும்பணும்னா இதுக்கும் சேர்த்து நான் பரிகாரம் காணணும்ல. அப்ப இதோட இதா ஹஜ்ஜுக்கு போறதோட ஹஜ்ஜுக்கு போறதா, அதையும் போய் பார்த்து அதையும் கிளியர் பண்ணிட்டோம்னா நாம பெர்ஃபெக்டா மாறிடுவோம் என்பதற்காக வேண்டித்தான் இந்த செயல்முறை பின்பற்றப்படுகிறது. ஒரு நல்ல வழிமுறை தான். அப்ப இது எதுக்கு, எந்த அடிப்படையில் இது இருக்கணும்னு கேட்டா, நாம யாருக்கு தவறு செஞ்சிருக்கிறோமோ, யார் மனதை புண்படுத்தி இருக்கிறோமோ, அல்லது யாருக்கு தீங்கு செஞ்சிருக்கிறோமோ அவங்கள போய் பார்த்து அவங்க இடத்துல மன்னிப்பு கேட்கணும். அதனால தான் இந்த மன வருத்தங்கள் உண்டாகி இருக்குது. அதை அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் காண்டி மன்னிச்சுங்க, எங்களுடைய ஹஜ்ஜு நல்ல ஹஜ்ஜா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜா இருக்கிறதுக்கு நீங்கள் எல்லா இடத்துல துவா செய்யுங்கன்னு அவங்களுடைய ஒப்புதலை மன திருப்தியை வாங்கிட்டோம்னா அவங்களுக்கு செஞ்சதும் கிளியரு, அல்லாஹ்வுக்கு செஞ்சதும் கிளியரு, நான் ரொம்ப பரிசுத்தமானவனா மாறிட்டேன் என்பதற்காகத்தான் இது செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் இப்போ நான் செய்யலை, அவங்க செஞ்சுட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. தீங்கு செஞ்சதை நம்ம சார்பில் தீங்கு நடக்கலை, ஆனா அவங்க தவறு செய்து விட்டு அப்படி உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணுன்ற கட்டாயம்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா தவறு அவங்க பக்கம் தானே இருக்கு, அவங்க தான் நம்மகிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். நம்ம போய் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கறதுங்கிறது இந்த இடத்துல பொருத்தமற்றதாக அர்த்தமற்றதாக ஆகிவிடுகிறது. அதே நேரத்துல உறவுகள் யார் யாருக்கு தவறு இழைத்திருந்தாலும் பொது புரிதலின் அடிப்படையில அந்த தவறுகள் எல்லாம் கலைந்து ஒரு சுமூகமா, ஒரு இணக்கமா, ஒரு அன்பா இருக்கணும்னு சொன்னா, சரி அவன் பக்கமே தப்பு இருக்கட்டும்பா, போய் நம்ம போய் பேசிடுவோம், அவன் ஏன் உறவு முறிஞ்சு நிற்கிது, பிரிஞ்சு நிற்கிது, ஏதோ அறியாமையில புரியாம இது மாதிரி கோபத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு மூளை வேலை செய்யலை, சரி நம்ம தெளிவா இருக்கிறோம்ல, நம்ம எதுக்கு மட்டும் இப்படி இதை நீட்டிச்சுக்கிட்டே போவானே, உறவுகள் எதுக்கு பிரிஞ்சு கிடக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி நீங்க அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஹஜ்ஜுக்கு போறோங்கிற இந்த கிரியையோடு சேர்த்து இதோடு சேர்த்து இந்த பயணத்தோடு போய் பார்த்து ஒரு நெருக்கத்தை, உறவுகளை பேணுகிற ஒரு வழிமுறையை உண்டாக்கி கொள்வோம் என்று சொல்லி நீங்கள் உண்டாக்கினால் அது சிறந்த நடைமுறைகளில் ஒன்றாக இருக்குமே தவிர அப்படி செய்தாக வேண்டும் என்கிற எந்த கட்டாயமும் இல்லை. ஹஜ்ஜுடைய கடமைக்கும் அதுக்கும் எந்த வகையான சம்மந்தமும் இல்லை. பொதுவான ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இதை வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த பயணத்துக்கு போறோம்னு சொல்ல போற மாதிரி போய் அதோடு சேர்ந்து நம்முடைய நட்பை, உறவை பேணிக் கொள்கிற ஒரு சூழல் உண்டாகும் என்று சொன்னால் அது ஒரு சிறந்த வழிமுறை அப்படின்னு நாம சொல்லலாம். ஆனால் அப்படி செய்தாக வேண்டும் அப்படின்ற கட்டாயமெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவங்க நம்ம உறவு வேண்டாம்னு உறவு முறிச்சிட்டு உட்காந்துருக்காங்கன்னு வைங்க, அதுல கூட ஒரு செய்தி இருக்கிறது. இந்த உறவை முறித்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒருத்தவங்களை தேடி போறோம், அவங்க வேண்டாம் வேண்டாம்னு விலகி போறாங்க. இதுல நம்முடைய பார்ட் என்னவா இருக்கணும்னு கேட்டா, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோமா, பிரிஞ்ச பிறகு நம்ம சலாம் சொல்லிட்டோம், சலாம் அவங்கள பார்த்து சந்திச்சு சலாம் சொல்லியாச்சு. சலாம் சொல்லிட்டா நான் அந்த உறவை முறிச்சவங்கிற பட்டியலிருந்து வந்துடுவேன். சலாமுக்கு பதில் சொல்லிட்டா அவரும் அந்த முறித்தவருங்கிற நிலையிலிருந்து வந்துடுவார். அப்ப நீங்க பந்து அவர் பக்கம் தள்ளிட்டீங்க. அவங்க எடுத்துக்கொள்வதை பொறுத்து அவங்களுடைய நிலை தீர்மானிக்கப்படும். நீங்க சலாம் சொல்லிவிட்டால் நீங்கள் உங்களுடைய மார்க்க ரீதியான கடமையை நிறைவேற்றி விட்டதாக அர்த்தம் கொள்ளப்பட்டு விடும்.